ஹலோ காய்ஸ், வணக்கம் மக்களே. இது ஆர்ஜே குமரன். எப்படி எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு என்ன இந்த பகுதிக்குள்ள பார்க்க போகிறோம் என்றால், இந்த உடம்பை குறைக்கிறது வந்து கனடாலேருந்து தமிழாக்கள் என்ற ஒரு பிரபலமாக இருக்கிறார். அவர் வந்து சொல்கிறார் என்றால், மாட்டிறைச்சி சாப்பிட்டா உடம்பு எல்லாம் மெலிஞ்சு நல்லா இருக்கலாம் என்று சொல்கிறார். அது எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு உண்மை என்று எனக்கு தெரியலை. ஏனென்றால் மாட்டிறைச்சி வந்து அந்த முழுமையான புரதம் என்று சொல்வார்கள். அதில் கூடுதலாக இந்த ஃபேட்டுகள் எல்லாம் கூட இருக்குது. சரி, அதுதான் எப்படி சொல்கிறார்.
தமிழாக்கள் மே 5ஆம் தேதி பார்த்தீங்களா எப்படி உடம்பா இருந்தேன் நான். இப்போ இது ஆகஸ்ட் 5ஆம் தேதி, இந்த போன கிழமை வித்தியாசத்தை பார்த்தீங்களோ? இப்படி உங்களாலே மாறலும், என்னால் உங்களுக்கு உதவி செய்யலும். உங்களுக்கு இந்த வயிறு வீக்கங்கள், உடம்பு குறையலாமல் இருக்குது, சிந்தனைகள் பிரச்சனையாக இருக்குது, இதுகள் எல்லாம் உங்களோட உடம்பு இப்படித்தான் வச்சிருக்கும். இப்படித்தான் நானும் இருந்தேன் நான். ஆனால் நான் என்ன மாற்றணுமென்று இப்போ முயற்சி எடுத்து நானும் செஞ்சு கொண்டு வேறு ஆட்களுக்கும் அதை எப்படி செய்யலாமென்று நான் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு தெரியும் அதை எப்படி செய்கிறேன்ட்டு. எனக்கு ஒரு ஃபுல் கோச்சிங் ப்ரோக்ராம் இருக்குது உங்களுக்கு உதவி செய்கிறக்கு. உங்களுக்கு உதவி வேணுமெண்டா சீரியஸாண்டா எனக்கு கட்டண டிஎம் பண்ணுங்க, என்னால் உங்களுக்கு உதவி செய்யணும்.
இங்கே பார்த்தா சிக்கன் கடை சிவா அண்ணன், கோன்வெல் சிவன் கோயிலின் உரிமையாளர், அவர் என்ன சொல்கிறாருண்டா, நீங்கள் 7 நாள் மச்சம் சாப்பிடலாம், 7 நாளும் சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாம், சிவனுக்கு தீபம் காட்டலாம், எல்லாமே செய்யலாம், நீங்கள் மச்சம் சாப்பிடாம இருக்க தேவையில்லை என்று நான் நினச்சேன். அவர் சிவன் கோயில் வச்சுக்கிறபடியே சைவமோ என்னோன்னு நினச்சேன். ஏன்னா இப்போ தமிழாக்கள் அவர் சொல்கிறாருண்டா, நீங்கள் இந்த பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா உங்களை 6 மாதத்தில் $500 இந்த உடம்பை குறைச்சி வண்டியெல்லாம் இல்லாமல் ஆக்கி தருவேன்னு சொல்கிறார். அப்போ நான் பார்த்தேன், அங்கே கனடாவில் இருக்கிற 2 பேரையுமே கனெக்ட் பண்ணி விட்டுட்டா இப்போ தமிழாக்கள் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து சிக்கன் கடை சிவாண்ணையும், அவர் தான் கோன்வெல் சிவாண்ண, அவரையும் கூப்பிட்டு அவருக்கு இந்த இவற்றை $500 அந்த இதை பரிசோதித்து பார்த்து அவர் செட் ஆகிட்டாருண்டா மிச்ச தமிழாக்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணலாம் தானே. இது நியாயமான கருத்து தானே. அப்போ இதுதான் இந்த கருத்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணுவோம்னு எடுத்தேன். சரி, அப்போ நான் 2 பேரும் இதையும் போட்டு அதுக்கு அனுப்பி விடுவோம், பார்ப்போம் அந்த ரியாக்ஷன் எப்படி வருதுன்னு. ஏன்டா எங்களுக்கு தனிப்பட்ட விரோதம் கோபம் ஒன்றும் இல்லை. உள்ளூருக்கு இருக்கிற 2 பேரும் சேர்ந்து அந்த அவுட்கம்மை காட்டிச்சிட்டோம்னா நாங்களும் அதை ஃபாலோ பண்ண ஈஸியாக இருக்கும் என்றதுக்காகத்தான் இந்த வீடியோ.
வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கிறீங்கள்? இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் உரியது அல்ல, ஒரு சில ஆட்களுக்கு தான். இந்த அடிநுனி தெரியாமல் வந்து கொமெண்ட் போட்டு தேவையில்லாத பட்ட பேரை சூட்டுற உங்களுக்கு வடிவாக நீங்கள் ஒரு வீடியோ போடைக்க முதல் இப்படி முகத்தை காட்டி எல்லாருக்கும் ஒரு அப்பா இருக்கும் பிறந்ததுக்கு அடையாளமாக அந்த அப்பான்ற பேரை போட்டு உங்களோட படத்தை போட்டு ஒன்று எழுதினீங்கன்னா பரவாயில்லை. சும்மா ஏனோ பிறந்தன் ஏனோ வாழ்ந்தன் ஏனோ செத்தனன் இருக்கக்கூடாது. விளங்கிடுதோ? பிறந்தது சாதனையாக இல்லாட்டாலும் சாகிறது சாதனையாக இருக்கணும். அதனால் நீங்களே யோசிங்க, இந்த பூலோகத்தில் வந்து பிறந்து நான் என்னால் என்ன பிரியோசனம் உண்டு? ஒன்று வீட்டுக்கு பிரியோசனமாக இருக்கணும், அல்லது நாட்டுக்கு பிரியோசனமாக இருக்கணும். அதையும் இல்லையோ பேசாமல் செத்து போங்க. அது நல்ல ஒரு வழி. விளங்கிட்டு உங்களுக்கு கொண்டு ஒரு அடையாளம் கட்டாயம் போகணும். But I love you.
சரி, நாங்கள் அனுப்பி போட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய பக்க விளைவுகள் எப்படி வருதுண்டு. சரி, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் அன்பு கலந்த வணக்கங்களோடு விடைபெற்று செல்கின்றேன். இது ஆர்ஜே குமரன். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.